5 பல்லு பூண்டு எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா அதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு, கார்ன்ஃப்ளவரு 1 ஸ்பூன் அளவுக்கு, மைதா மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி, மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், வத்தல் தூள் 1 ஸ்பூன், லெமன் ஜூஸு 1 ஸ்பூன் அளவுக்கு, முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தயிர் எதுவுமே விட வேண்டாம். தயிர் விட்டு நம்ம விரவும் போது அது எண்ணெயில் ஒரு மாதிரி பொரிஞ்சிட்டு நுர பொங்கி வரும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா போன்லெஸ் சிக்கனாக எடுத்து ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நல்லா கட் பண்ணிக்கிறோம். சின்ன சின்னதாக இருந்தாலே போதும். பொரியும் போது நல்லா கொஞ்சம் புஷ்ஷுன்னு தான் வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டுனா சூப்பராக செட் ஆயிரும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். கருவேப்பிலையும் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு நம்ம சுடும் போது சிக்கனோட மசாலா எதுவுமே பிரிஞ்சு வராது. கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை, ஆனாலும் பர்ஃபெக்டாக சூப்பரான ஒரு கலரில் பொரிஞ்சு வந்துடும். தீயை நல்லா மிதமாகவே வச்சுட்டு சிக்கன் நல்லா முருகி வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அதை எடுத்து தனியாக வச்சிட வேண்டியதான். மசாலா எதுவுமே எண்ணெயிலையும் பிரியலை, சட்டிலையும் ஒட்டலை, சிக்கனை விட்டும் பிரிஞ்சு போகல. எல்லாமே சிக்கனோடையே நல்லா ஒட்டிட்டு கலர்ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கிற மாதிரி சிக்கன் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த முறையில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். சூப்பரான சிக்கன் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.